அனைவருக்கும் வணக்கமுங்க இப்போ நம்ம பார்க்க போற வந்து பார்த்திங்கன்னா ஒரு இருபத்தி மூன்று சென்ட்டுங்க தார்ரோடு ரோடு ஃபேஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நூறு அடி பதினாறு அடி மண் தடத்தில் கீழே இறங்குனுங்க தார்ரோடு கற்றோடு ஃபேஸுங்க ஒரு பதினாறு அடி மனத்தடத்தில் ஒரு நூறு அடிக்கு உள்ள வாக்கப்பட்டுஸ்டன்ஸில் போகணுங்க இருபத்தி மூன்று சென்ட்டுங்க தண்ணி தண்ணி பிரச்சனை இல்லாத ஏரியாங்க ஏன்னா உங்களுக்கு வந்து இந்த கவுந்தப்படி சாரோடைய பார்த்துட்டிங்கனாவே தண்ணி பிரச்சனையே கி வாய்ப்பே இல்லைங்க ஏன்னா சுற்றி எல்லாம் ஆறு குளம் குட்டைன்னு ஏகப்பட்ட தண்ணிக்கு பிரச்சனையும் இல்லாத மாதிரி எல்லா இது வளம் உள்ள ஏரியா கவுந்தப்பொடி ஏரியாங்க அவந்தப்பொடி ஏரியா வந்து பார்த்துட்டிங்கன்னா சர்க்கரைக்கு பேர் போன ஏரியாங்க அதனால் பாருங்க பக்கத்தான் உங்களுக்கு சுற்றி காடு தென்னந்தோப்பு இந்த ஆப்போசிட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபார்ம் ஹவுஸ் ஆல்ரெடி பண்ணியிருக்காங்க அதை நம்ம இடத்த பார்த்துட்டு வரையில உங்களுக்கு காட்டுறேங்க பாருங்கள் நம்ம இடம் வந்து பார்த்தீங்கன்னா தெற்கு பத்து மாதிரி அமைஞ்சிருங்க இந்த அந்த பெரிய தினமரம் இந்த சைடு அத்துங்க மேவரத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸ்டாக சொல்லுவேன் இந்த வாழைக்காடு தான் நம்மளுக்கு மேவராத்துன்னு வைங்களேன் இது நம்ம காடுங்க தெற்கு பார்த்து பூமிங்க தெற்கு பார்த்து பதினாறு அடி மணி தரத்தில் ரோடு பேஸ் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு அறுபது அடிக்கு மேலே கம்பல்சரி வருங்க அறுபது அடி பதினாறு அடி தரத்தில் ஒரு அறுபது அடிங்க நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நூற்றி இருபது அடி வருங்க இருபத்தி மூன்றரை சென்ட்டுங்க இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம லேண்ட் ஓனர் சொல்லக்கூடிய ரேட் வந்து பார்த்தீங்கன்னா சென்ட் ஒரு மூணுரூவா சொல்கிறாருங்க நேரில் அதாவது ஃபிக்சர் ரேட் கிடையாதுங்க நேரில் வந்து அனுசரித்து பேசிக்கலாம் அருமையான இடமுங்க அதே மாதிரி ஈசானியில் கிணறு வருதுங்க வாஸ்துக்கு அற்புதமான நடங்க சச்சதரமாக நடங்க தென்னை மரம் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு பத்து இருபது மரம் மட்டும் எல்லாம் காப்பல் இருக்குதுங்க மரம் எப்படி இருந்தாலும் பார்த்திங்கன்னா பத்து பா இருபது இருபத்தஞ்சி வருஷம் மரம் இருக்குங்க அருமையான நான் போமீங்க தண்ணி பிரச்சனை இல்லாத ஏரியா பாருங்கள் இப்போ வந்து நம்ம அந்த ஃபார்ம் ஹவுஸ் இருக்குதுன்னு சொன்ன இல்லைங்களா நம்ம அந்த இடத்த பார்த்துடலாம் இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தனியாக தனி வீடு அதில் ஒரு இண்டிவிஜுவல் ஹவுஸ் ஃபார்ம் ஹவுஸ் இது மாதிரி பண்ணுறதுக்கு அருமையான இடங்க சுற்றி வீடு இருக்குங்க ஏன்னா பத்தாண்டியே ஊர் ஹைவேஸ் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாக்ட் ஒரு அரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் இருக்குதுங்க ஒரு ஹைவேஸ் குந்த ஈரோடு போகிற ஹைவேஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே இருக்குங்க அதனால் வந்து பார்த்திங்கன்னா வீடு கட்டி தாராளமாக குடி இருக்கலாங்க என்ன எல்லாமே தோட்டத்துக்காரிங்க எல்லாமே வீடு கட்டி குடியிருக்கிறாங்க ஸோ அதனால் இது வந்து அருமையான இடங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுற மாதிரி இருந்தாலும் அருமையான நடங்க விவசாயம் பண்ணுற மாதிரி அருமையான இடம் இல்லை வீடு கட்டி நம்ம வீடு கட்டி குடி அருமையான ஏரியாங்க இல்லை ஒரு ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி ஒரு வீக்கெண்டு வந்து ரிலாக்ஸ் பண்ணிட்டு போகிற்கோ அ நடங்க இது அந்த ஃபார்ம் ஹவுஸ் பண்ணியிருக்க கேட்டுங்க உள்ளே ஆல்ரெடி பார்த்திங்கன்னா அது அந்த வீடு உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன் ஆனால் உள்ள இல்லை வச்சனால வச்சினால எங்களுக்கு தென்மலை நிறைய மறைஞ்சிருச்சுங்க ஸோ இதாங்க கட் அவுட் இருந்து உள்ளே ஒரு நூறு அடிக்குள்ளே போகணுங்க ஸோ இந்த இடம் தேவைப்படுற கஸ்டமர் யாராக இருந்தாலும் என்டைய நம்பர் கால் பண்ணுங்க நன்றி வணக்கங்க